வணக்கம். அனைவரையும் நமது ஆன்மீக நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றேன். ஆடி மாதம் என்றாலே அது அம்மனுக்குரியது. அம்மனுக்குரிய இந்த ஆடி மாத தொடக்க நாளில் வீட்டில் இருக்கும் பெண்களின் கைகளால் இந்த இரண்டு பொருட்களை புதுசாக வாங்கும் போது வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிறைவாக தங்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாளைய தினம் ஆடி ஒன்றோடு சேர்த்து வளர்பிறை ஏகாதசி திதியும் இருக்கின்றது. இந்த நாளில் நம்முடைய வீட்டில் செல்வ கடாட்சம் அதிகரிக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றித்தான் பார்க்க போகின்றோம். ஆடி முதல் நாளில் அம்மனுக்கு உரிய பொருளான சிவப்பு நிற கண்ணாடி வளையல், சிவப்பு நிற குங்குமம் இந்த இரண்டு பொருட்களையும் புதுசாக வாங்கி வர வேண்டும். மாலையில் பூஜை அறையில் விளக்கு ஏற்றி இந்த இரண்டு பொருட்களையும் மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாக வைத்து சின்னதாக பூஜை செய்ய வேண்டும். நாளைய தினம் அம்மனுக்கு தேங்காய்பால் சேர்த்த பாயாசம் நெய்வேத்தியம் வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை தரும். பிறகு வாங்கி வந்த சிவப்பு வளையல்களை வீட்டில் இருக்கும் பெண்கள், பெண் குழந்தைகள் அணிந்து கொள்ளலாம். குங்குமத்தை எடுத்து நெற்றியில் வைத்துக் கொள்ளுங்கள். தினமும் அந்த குங்குமத்தை நெற்றியில் வைத்துக் கொள்ள பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களுக்கு வசதி இருந்தால் இன்னும் கூடுதலாக இரண்டு டஜன் வளையல்களை வாங்கி அந்த வளையல்களையும் பூஜையில் வைத்து மகாலட்சுமியை வழிபாடு செய்துவிட்டு அந்த வளையல்களை இரண்டு பெண்களுக்கு தானமாக கொடுக்கலாம். பெண் குழந்தைகளுக்கு சின்ன வளையல்கள் வாங்கி தானம் செய்வதும் சிறப்பான பலனை கொடுக்கும். ஆடி ஒன்னில் ஏகாதசி திதி இருக்கின்றது. selvavalam பெருக வேண்டும் என்றால் நீங்கள் துளசி இலைகளை வாங்க வேண்டும். வாங்கிய துளசி இலைகளை வீட்டில் இருக்கும் பெருமாள் படத்திற்கு போட வேண்டும். பச்சை கற்பூரம் வாங்க வேண்டும். கல்லுப்பு வாங்க வேண்டும். இந்த மூன்றுமே மகாலட்சுமியின் அம்சம் பொருந்தியது. பச்சை கற்பூரம், துளசி இலைகளும் பெருமாளுக்கு உரியது. இந்த பொருட்களை வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யும் பட்சத்தில் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கும் பண கஷ்டம் குறைந்து selvavalam அதிகரிக்கும். எல்லா நாளுக்குமே ஒரு சிறப்பு உண்டு. இப்படி விசேஷங்கள் வரக்கூடிய நாளுக்கு அந்த சிறப்பு இன்னும் கொஞ்சம் கூடுகின்றது. இப்படிப்பட்ட நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்கும் நாளில் சில நல்ல விஷயங்களை நாம் பின்பற்றும் போது சாதாரணமாக கிடைக்கும் பலனை விட பல மடங்கு அதிகமான பலனை பெற முடியும். நம்பிக்கை இருந்தால் மேல் சொன்ன விஷயங்களை செய்து பாருங்கள். நிச்சயம் குடும்பத்தில் நல்லது நடக்கும் என்ற தகவலோடு இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கின்றேன். இன்று இந்த பதிவில் ஏகாதசியோடு வரும் ஆடி முதல் நாளில் வாங்க வேண்டிய மங்கள பொருட்கள் என்ன என்பதையும் ஆடி மாதத்தின் சிறப்புகளையும் தெரிந்து கொண்டோம். மேலும் நமது ஆன்மீக பதிவுகளை தெரிந்து கொள்ள நமது JAI Aanmiga Kathaikal யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் தங்களை அடுத்த பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.